சீமான் அண்ணன் சுதாகர் கோபி ரீசெண்டா வந்து பரிதாபங்கள் சேனல்ல வந்து வீடியோ ஒன்று போட்டாங்கல்ல, கான்ட்ரவர்சியா society paavangal அப்படின்னு சொல்லிட்டு, அந்த வீடியோவுக்கு நேரடியா ஆதரவு கொடுத்திருக்காரு நம்ம சீமான் அண்ணன். போல்டா எவனும் கொடுக்கல. ஆனா அதே சமயத்துல நம்ம தளபதி, தமிழக வெற்றி கழகத்தோட தளபதி விஜய் அவர்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே வாயே திறக்கல. ஏன் வாயை திறக்கல அப்படிங்கிறதுக்கு முக்கியமான ஒரு காரணம் இருக்கு. அந்த தான் அதைத்தான் நம்ம பேச போறோம் இந்த வீடியோ ஃபுல்லாவே. ஸோ அந்த வீடியோ ஃபுல்லாவே பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இந்த இந்த சேனலுக்கு முத முறையா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சிருங்க. மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க, ஷேரும் பண்ணிருங்க. இப்ப வீடியோக்குள்ள போகலாம். இப்போ ஃபர்ஸ்ட் விஷயத்தை எடுப்போம். இப்போ சீமான் அவர்கள் வந்து நேரடியா ஆதரவு கொடுத்தாரு அப்படின்னு சொல்றேன் இல்லையா? எப்படி ஆதரவு கொடுத்தாரு? சும்மா போய் அப்படி இப்படி எல்லாம் கொடுக்கல. அவருக்கு ஏற்கனவே அங்க நடந்த விஷயத்தை ஏங்க உடைச்சே பேசிடலாமே. இப்ப சுர்ஜித், கவின் இவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த பிரச்சனையாச்சு இல்ல, சுர்ஜித் கவின் விஷயம் இந்த ஜாதி பிரச்சனையால வெட்டி கொல்லப்பட்டு இப்ப ஜெயிலுக்கு போயிட்டு, அப்படி ஜெயிலுக்கு போயிட்டு இந்த விஷயம் வந்து நிறைய பேர் ஒவ்வொரு டாபிக்லையும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா சீமான் அண்ணன் வந்து நேராவே அந்த குடும்பத்துக்கு போய் ஆறுதல் சொன்னாரு. அதே சுதாகர் கோபி வந்து பரிதாபங்கள் சேனல்ல இந்த society paavangal எடுத்து போட்டாங்க. அது கூடவே இப்ப ரீசெண்டா வந்து இந்த இந்த பேரவை அந்த ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டி வந்து ஒரு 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 விசேஷத்துக்கு போறாங்க. அவங்க பய வண்டி அதெல்லாத்தையும் ஆட்டிக்கிட்டு அந்த போஸ்டர்லாம் முன்னாடி ஒட்டிக்கிட்டு எப்படி டிரைவர் அந்த வண்டியை ஓட்டினாருன்னு தெரியல, ஆனா அப்படியெல்லாம் ஆடிக்கிட்டு போனாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் எடுத்து போட்டு இப்படி எல்லாம் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொசைட்டிக்கு ஒரு இன்ஃபர்மேட்டிக்கா ஒரு இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணிட்டு சொன்னாங்க. அதே சமயத்துல உன்னை தூண்டி விடுற ஆள் வந்து ஒருத்தன் இருக்கான், ஆனா தூண்டி விட்டு அதை இது செஞ்சீங்க பாத்தீங்களா, அவன் ஜெயில் இருக்கான். அந்த தூண்டி விட்ட ஆள் வந்து சுதந்திரமா ஜாலியா ஓகே, அவனோட வெஞ்சன்ஸ் அவனோட என்னென்னலாம் அந்த பையன் மேலேயோ இல்லை யார் மேலேயோ வச்சிருந்தது மூணாம் மனுஷனா இருந்து தூண்டி விட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அது எவ்வளவு உண்மைன்னு தெரியல. ஆனா இதே விஷயத்தை தான் அவங்க தெளிவா தெல்ல தெளிவா தூண்டி விடுற ஆளை வச்சு நீங்க தான் உங்களுக்கு சுயமா அறிவு என்ன தோணுதோ அதை செய்யுங்க, தயவு செஞ்சு இது மாதிரி ஜாதி பிரச்சனையை கொண்டு வராதீங்க, ஜாதி பிரச்சனை நாட்டுக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா சொல்லியிருந்தாங்க. இதை தான் சீமான் அண்ணன் என்ன சொன்னாருன்னு தெரியுமா? தெளிவாவே சொன்னாரு. ஆனா அவர் வந்து சொன்ன விஷயங்கள் எவ்வளவு பாயிண்ட் இருந்துச்சோ தெரியல. அவர் சொன்ன ஒரே ஒரு விஷயம், ஜாதிங்கிறது இந்த இந்த நாட்டுக்கு ஒரு விஷக்கிருமி மாதிரி, இது கொரோனா மாதிரி அழிக்கப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தெளிவா சொல்லியிருக்காரு. இன்னொரு முக்கியமான பாயிண்ட் வேற சொல்லியிருக்காரு. அதாவது ஜாதிங்கிறது வேணும், ஓகே, நீங்க எல்லாருமே ஜாதியை விரும்புறீங்க அப்படின்னா அன்பை வந்து அவன் வந்து கொல்ல பாக்குறான் பாத்தீங்களா, அன்பை கொல்ல பாக்குறவன் எவனுமே கீழ் ஜாதி அப்படிங்கிற. அப்படி கீழ் ஜாதி மேல் ஜாதி நீ தான் பிரிச்சா, அப்படி கீழ் ஜாதி மேல் ஜாதி தான் சொல்லணும் அப்படின்னா அன்பை வளர்க்குறவன் அன்பை வளர்க்குற மேல் ஜாதி, அன்பை கொல்றவன் கீழ் ஜாதி அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா சொல்லிட்டு சீமான் அண்ணா அந்த பேட்டியில கொடுத்தாரு. அதே மாதிரி அவர் போல்டாவும் சொல்லியிருக்காரு, இது மாதிரி பிரச்சனையை நான் வளர விட மாட்டேன், என்னோட அரசாங்கம் என் தலைமையில அரசாங்கம் அமைஞ்சா இதுக்கான ஒரு முடிவு கட்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாவே சொல்லியிருக்காரு. நம்ம தம்பிகள் எல்லாமே அவரு சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட் எடுத்து பரவலா எல்லாம் பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து மொத விஷயம். இப்போ ரெண்டாவது விஷயம் வருவோம். தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் ஏன் இதை பத்தி வாய் திறக்கல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறீங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம நாம் தமிழர் கட்சியோட தம்பிகள் எல்லாருமே வந்து ஒரு இதா சொல்லிட்டு இருக்கிறீங்க, இவர் பேசுறது அப்படின்னு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்க இப்ப நாம பண்ற எல்லா தப்புமே இதுதான். இப்ப திமுக திமுக ஆகாத கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு கட்சியுமே சொல்லிட்டு இருக்கு. தமிழக வெற்றி கழகமும் சரி, நாம் தமிழர் கட்சியும் சரி, நமக்கு எதிரி வந்து திமுக தான் அப்படின்ட்டு. அப்போ அப்படி இருக்கும்போது நம்ம எதுக்க வேண்டிய திமுக தான். ஆனா இங்கேயே வந்து நாம வந்து தமிழக வெற்றி கழகத்தையும் தமிழக வெற்றி கழகம் நாம் தமிழர் கட்சியும் இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டு இருந்தா அவங்க எஸ்கேப் ஆகி அவங்க போயிட்டே இருக்கிறாங்க. இது நமக்கு தெரியுதா இல்லையான்னு சொல்ல. சோ விஷயத்துக்குள்ள போவோம். இப்ப தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் ஏன் இந்த விஷயத்த வாயே திறக்கல அப்படின்னா, நேரடியா விஷயத்த சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பாருங்களேன். இந்த வீடியோல அவர் தெளிவா சொல்லியிருக்காரு, இதுதான் அதுக்கான ஆன்சர்.
சாதி மதத்தை வச்சு இந்த பிரிவினை வளர்க்கிற அந்த சிந்தனை பக்கமே போயிடாதீங்க. அந்த சிந்தனை உங்களையோ இல்லை உங்கள் மைண்டையோ டிஸ்டர்ப் பண்ணுற அளவுக்கு அதை அலோவ் பண்ணவே பண்ணாதீங்க. எப்படி இந்த போதை பொருட்களை எப்படி நம்ம அறவே ஒதுக்கி வைக்கிறோமோ அதே மாதிரி இந்த சாதி மதத்தையும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தூரமாக, எவ்வளோக்கு எவ்வளோ தூரமாக அதை ஒதுக்கி வைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அதை தூரமாக ஒதுக்கி வச்சிருங்க. அதுதான் எல்லாத்துக்கும் எல்லாருக்குமே நல்லது.
சோ அவர் என்ன சொல்றாருன்னா, நாம ஜாதி அப்படிங்கிற ஒரு விஷயத்திலிருந்து தூரமா தள்ளியே நிப்பமே. நாம ஒரு விஷயத்த அங்க சொல்ல போய் அது வெவ்வேறு பரி அது ஒரு வெவ்வேறு விஷயமா அவங்க திருச்சி நம்மளோட விஷயத்தையே ஒரு பக்கமா சேர்த்திடுவாங்க அப்படிங்கிறது. அதனால அந்த விஷயத்த தள்ளி நில்லுங்க, தள்ளி நிக்கவே சொல்லிட்டாரு. தள்ளி நிக்கிறது எல்லாத்துக்கும் நல்லதுன்னு சொல்லிட்டாரு. சரி, இதுக்கு என்னவே வழியே இல்லையா அப்படின்னு கேட்டா அவர் சொல்ற அந்த வழிதான் நான் சொல்றேன். என்னன்னா, இந்த விஷயம் வந்து முடிவில்லா விஷயம், இது போயிட்டே இருக்கிற விஷயம். இது முடிவில்லா போயிட்டு இருக்கிற விஷயத்த முடிவு கட்டணும் அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் தான் வரணும் அப்படின்னு சொன்னா, அப்படி வந்தாதான் இதை வந்து முடிவு கட்ட முடியும் அப்படின்னு சொல்றாரு. இது இன்னொரு விஷயம் என்ன சொல்றேன்னா, இப்படி நீளமா போயிட்டு இருக்க விஷயம் விஷயத்த நம்ம ஒண்ணுமே இது பண்ண முடியாத முடியாத கண்டிஷன் வந்துட்டு இருக்குதுன்னா இதுக்கு யாருதான் பொறுப்பேற்றுக்கிறது அப்படின்னா, இதுக்கு நாம இவர் சொன்ன மாதிரி இது பொறுப்பேற்றுக்க முடியாத விஷயங்கள்லாம் கிடையாது, பொறுப்பு ஏற்றுக்கூடிய விஷயம் தான். ஏன்னா இது வாய்ஸை வந்து ரைஸ் பண்ணி இப்போ அண்ணன் சீமான் சொன்ன மாதிரியும் ஆஹ் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் சொன்ன மாதிரியும் இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி சொல்லிட்டு இருக்காங்க ஒழிய மத்த யாரும் கத்துற மாதிரி தெரியல. அவங்க அவங்களும் ஜாதி கட்சியை வச்சுக்கிட்டு அவங்க அவங்க ஜாதிக்கு ஜாதியை வளர்த்துக்கிட்டு அவங்க ஓட்டுக்காக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன் ஆள்ற கட்சி ஆளாத கட்சி இதுவரைக்கும் இருந்த கட்சிகள் எல்லாருமே இந்த ஜாதி ஓட்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்த அப்படியே ஊக்குவிக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் மக்களுக்கு நிறைய வருது. சோ இது மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கும் போது நாம என்ன பண்ணணும்னா, நாம நேரா போய் ஓ இந்த நடிகர் வாய்ஸ் கொடுக்கல, இந்த நடிகர் வாய்ஸ் கொடுக்கல, சீமான் அண்ணன் வாய்ஸ் கொடுக்கல, விஜய் வாய்ஸ் கொடுக்கல இப்படின்னு சொல்லிட்டு இவங்கள வாய்ஸ் கொடுக்கல வாய்ஸ் கொடுக்கலன்னு கேட்டுக்கிட்டு இருந்தா அவங்க என்ன, அவங்க கையிலேயே அதிகாரம் இருக்குது. இப்போ ஒரு பிரச்சனை நடக்குது, ஒரு கொலை நடக்குது, உடனே போலீஸுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணி ஓகே இது இம்மீடியட்டா இரும்பு கரம் கொண்டு அடக்கணும் ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி யார் முடிவெடுக்க முடியும்? நான் சொன்னா வந்து போலீஸ்காரர் கேட்பாங்களா? இல்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து விஜய் அண்ணன் சொன்னா கேட்பாரா? இல்ல தளபதி சொன்ன சீமான் அண்ணன் சொன்னா கேட்பாங்களா? யாரு சொன்னா கேட்பாங்க? அதிகாரம் யாருக்கிட்ட இருக்குதோ அங்கதான் போலீஸ் டிபார்ட்மெண்ட் கண்ட்ரோல் ஆகும். அங்க சொல்லணும். அந்த அடி எங்க விழணும்?
இப்ப இருக்கிற கவர்மெண்ட்டோ இல்ல இதுக்கு முன்னாடி ஆண்ட கவர்மெண்ட்டோ யாரோ ஒரு கவர்மெண்ட் வந்து அதை எடுத்து சொல்லணும். அப்போ அது நாம வாய்ஸ் எல்லாம் போயிட்டு இவங்க ரெண்டு பேர்த்து மேலேயும் திணிச்சுக்கிட்டு இருந்தா அதுங்க அப்படிங்கிறது. அதனால வாய்ஸை எங்க ரைஸ் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து நேரா கவர்மெண்ட் பார்த்து கேட்க வேண்டிய வாய்ஸ் எல்லாம் திருப்பி திருப்பி நடிகரும் நடிகை மேலேயும் இவங்க மேலேயும் கேட்டுக்கிட்டு இருக்கிறது சரியானது கிடையாது கிடையாது. சோ முடிவுல நான் இந்த வீடியோவோட முடிவுல என்ன சொல்ல வர்றேன்னா, இப்போ சீமான் அண்ணே போல்டா அவரோட வாய்ஸை தெளிவா தெரிவிச்சிட்டாரு. நான் இந்த கோபி சுதாகர் பண்ண விஷயத்துக்கு நான் ஆதரவு தெரிவிக்கிறேன், எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அது என்னோட பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாவே சீமான் அவர்கள் சொல்லிட்டாரு. அதே மாதிரி தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவரும் தெளிவா சொல்லிட்டாரு, ஜாதி சம்பந்தப்பட்ட விஷயம் ஒரு முடிவில்லாத விஷயம், இதுக்கு வந்து என்னோட கவர்மெண்ட் அமைஞ்சா மட்டும்தான் இதுக்கான ஒரு சொல்யூஷன், நிரந்தரமான தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால நாம மக்களாகிய நாம நாம என்ன பண்ணணும்னா, இது ஒரு ட்ரோல் மெட்டீரியலா ட்ரோல் கண்டென்ட்டா மாத்தி சும்மா என்டர்டைன்மெண்டா பார்த்துட்டு போகாம நாம ஒரு ஒரு தெல்ல தெளிவான முடிவோட நம்ம இருக்கணும். இருந்தா மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம சரியான கவர்மெண்ட் அமைக்க போற எந்த கட்சி அப்படின்னு நம்மளால தேர்ந்தெடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிபிகேஷன் இதே மாதிரி பாலிடிக்ஸ் ரிலேட்டடான வீடியோ வந்துகிட்டே இருக்கும். எல்லாருக்கும் நன்றி.